ஒரு பொறுப்பை உணர்ந்து முன்னெடுக்கிற ஒரு மாநாடு பல்லாயிரக்கணக்கான பெண்கள் கைம்பெண்களாக இன்றைக்கு பெரும் துன்பத்திலே உழன்று வருகிறார்கள் நமக்கு தெரிந்தது கள்ளக்குறிச்சியும் மரக்காணம்தான் ஆனால் இந்திய அளவிலேயே எல்லா கிராமங்களிலும் மதுவுக்கு அடிமையாகி போதைப் பொருட்களுக்கு அடிமையாகி இளம் வயதிலேயே உயிரிழக்கக்கூடியவர்களின் எண்ணிக்கை கணக்கிட முடியாதது தமிழ்நாட்டிலும் அது பெரும் எண்ணிக்கையில் உள்ளது கள்ளக்குறிச்சியிலும் மரக்காணத்திலும் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை நேரில் சந்தித்தபோது பெண்கள் கண்ணீர் மல்க வைத்த கோரிக்கை டாஸ்மாக் கடைகளை மூட வேண்டும் என்பதுதான் அப்படி பாதிப்புக்குள்ளான பெண்களின் அவலத்தை பற்றி பேசுவதற்கு பதிலாக தேர்தல் அரசியல் கூட்டணி அரசியல் என்று இந்த பிரச்சனையை திசை திருப்புகிறார்கள் திரித்து பேசுகிறார்கள் இது உள்ளபடியே வேதனை அளிக்கிறது எங்களை பொறுத்தவரையில் நாங்கள் திமுக கூட்டணியில் இருக்கிறோம் தொடர்கிறோம் அதில் எந்த சந்தேகமும் இல்லை ஆனால் இந்த மாநாட்டை வைத்து யாரும் இதில் பங்கேற்கலாம் சமூக பொறுப்புள்ள அனைவரும் பங்கேற்கலாம் அதிமுகவும் பங்கேற்கலாம் என்று நான் விடுத்த அறைகுகளை எல்லோரும் சேர்ந்து ஒருமித்த குரலை கொடுப்பதில் என்ன தவறு என்று கேட்பதற்கு பதிலாக இவர் ஏன் அதிமுகவுக்கு அழைப்பு விடுத்தார் என்று ஒட்டுமொத்தமாக இந்த பிரச்சனையை திசை திருப்புவது பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை அவர்களின் உணர்வுகளை அவமதிப்பதாக இருக்கிறது ஒவ்வொருவரும் இதில் தலையிட வேண்டும் எல்லோரும் சேர்ந்து நாம் ஒருமித்து குரல் எழுப்பினால் ஆட்சியில் இருக்கிற திராவிட முன்னேற்றக் கழகமும் அதே கருத்தில் இருப்பதனால் அரசு மதுமான கடைகளை மூடுவதில் எந்த சிக்கலும் இருக்காது ஆகவே நான் மறுபடியும் சொல்லுகிறேன் காவிரி நீர் பிரச்சனையில் எல்லோரும் சேர்ந்து குரல் கொடுக்க வேண்டும் என்பதைப் போல ஈழத்தமிழர் பிரச்சனையில் எல்லோரும் சேர்ந்து ஒருமித்த குரல் கொடுக்க வேண்டும் என்பதைப் போல மது மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பிலே அனைவரும் சேர்ந்து குரல் எழுப்ப வேண்டும் இதில் நான் ஏன் திமுக அதிமுக ஆகிய கட்சிகளும் இதில் பங்கேற்க வேண்டும் என்று சொன்னேன் என்றால் மதுவிலக்கு மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பு தொடர்பாக ஒரு தேசிய கொள்கை வரையறுக்கப்பட வேண்டும் என்பதால் திமுகவும் இதில் சேர்ந்து அழுத்தம் கொடுத்தால்தான் இது நிகழும் எல்லோரும் சேர்ந்து அழுத்தம் கொடுத்தால்தான் தேசிய அளவிலான மதுவிலக்கு கொள்கையை தேசிய அளவிலான போதைப் பொருள் ஒழிப்பு கொள்கையை உருவாக்க முடியும் இதோ இந்திய ஒன்றிய அரசுக்கு இதில் பொறுப்பில்லை என்பதைப் போல மாநில அரசுகளுக்கு மட்டும்தான் இதில் இருக்கிறது என்பதை கூட ஒரு பார்வை இருக்கிறது அரசமைப்பு சட்டம் நாற்பத்தி ஏழு உறுப்பு எண் நாற்பத்தி ஏழு அதற்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கி தருகிறது இது தொடர்பாக இரண்டாவது ஐந்தாண்டு காலத்திலும் மூன்றாவது ஐந்தாண்டு காலத்திலும் விரிவாக காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் பேசப்பட்டிருக்கிறது ஸ்ரீமன் நாராயணன் அவர்களின் தலைமையில் ஒரு குழுவே அமைக்கப்பெற்றது அந்த குழு ஏராளமான பரிந்துரைகளையும் தந்திருக்கிறது அந்த குழுவின் பரிந்துரையும் மிக முக்கியமானது மதுவிலக்கு தொடர்பான சட்டம் இயற்ற வேண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு ஏப்ரல் ஒன்றாம் தேதிக்குள்ளாக ஒரு சட்டத்தை இயற்ற வேண்டும் என்று கூறியிருக்கிறது ஏன் நாம் அனைவரும் சேர்ந்து குரல் எடுக்கக் கூடாது இது ஏன் விடுதலை சிறுத்தைகளின் மாநாடாக பார்க்க வேண்டும் விடுதலை சிறுத்தைகள் முன்னெடுக்கிறோம் அனைவரும் சேர்ந்து குரல் கொடுப்போம் அவ்வளவுதான் தேர்தல் அரசியலை அவரவர் வசதிக்கு ஏற்ப முடிவு செய்து கொள்ளலாம் இது ஒரு சமூக பிரஜினை உள்ள ஒவ்வொருவராலும் உணர்ந்து கொள்ள முடியும் வெறும் அரசியல் கணக்குகள் போட்டு பார்ப்பது இந்த பிரச்சனையின் தீவிரத்தை குறைத்து மதிப்பிடுவதாக இருக்கிறது ஆகவேதான் நான் மறுபடியும் சொல்கிறேன் எல்லோரும் சேர்ந்து குரல் கொடுப்போம் மதுக்கடைகளை மூட வேண்டிய தேவையை வலியுறுத்துவோம் போதையில்லா ஒரு தேசத்தை உருவாக்க முயற்சிப்போம் போதைப் பொருட்களை கடத்துவதில் மாஃபியா கும்பல் தேசிய அளவில் தீவிரமாக வேலை செய்து வருகிறது அயல் நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படுகிறது உள்நாட்டிலேயே மாநிலமிட்டு மாநிலம் போதைப் பொருள் கடத்தப்படுகிறது எளிய மக்கள் விளிம்பு நிலை மக்கள் வசிக்கக்கூடிய பகுதிகளில் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருள்கள் பரவலாக இன்றைக்கு புழக்கத்தில் இருக்கிறது இவையெல்லாம் தேசத்தின் மனித வளத்தை பாழாக்குகிறது ஒட்டுமொத்தத்தில் இது ஒரு நேஷனல் லாஸ் தேச அளவில் நமக்கான மனித வள இழப்பு ஏற்படுகிறது எனவே தயவு கூர்ந்து இந்த கோணத்தில் இந்த பிரச்சனையை பாருங்கள் வெறும் அரசியல் கணக்குகளை அடிப்படையாக கொண்டு இந்த பிரச்சனையின் தீவிரத்தை நீர்த்துப் போகை செய்துவிட வேண்டாம் என்று அனைவருக்கும் நான் வேண்டுகோள் விடுகிறேன் அதனால ஒன்றும் தப்பு இல்லை நாங்க எல்கேஜி படித்தாலும் சரி எங்களுக்கு அந்த சமூக பொறுப்புணர்வு இருக்கிறது என்பது மக்கள் புரிந்து கொண்டால் போதும் எனக்கு தகவல் தெரிஞ்ச பிறகு எனக்கு தகவல் தெரிஞ்ச பிறகு பதிவு செய்ய சொல்லிட்டேன் அது எல்லா வந்து போஸ்ட் பண்ண முடியாது யதார்த்தத்தை நான் வந்து சொல்றேன் நான் டெல்லியிலிருந்து பயணத்தில் போது இது நடந்திருக்கிறது நான் விமான பயணத்தில் இருந்தேன் அப்போது ஒரு தொலைபேசி வந்தது ஒரு பத்திரிகையாளர் தான் சொன்னார் இந்த மாதிரி ஒரு வீடியோ பதிவாகி மறுபடியும் டெல்லிட் ஆகியிருக்கிறது ஏன் என்று கேட்டால் எனக்கு தெரியவில்லை நான் விமானத்தில் இருக்கிறேன் மதுரைக்கு போய் இறங்கியதும் பேசுகிறேன் என்று சொன்னேன் ஆனால் இறங்கியதும் நான் நிறைய நிகழ்ச்சிகளில் போய் சிக்கொண்டேன் அதன் பிறகு என்னுடைய சமூக ஊடக பக்கங்களை நிர்வகிக்கக்கூடிய தோழகத்தில் தொடர் முதல்வர் கேட்டபோது அதில் எழுதிருந்த டெக்ஸ்ட் வந்து சரியாக கம்ப்ளீஷன் ஆகலை நான் அடிக்கடி சத்தம் போடுவேன் அதில் டெக்ஸ்ட் எதாவது போவேன் நானே போகிறதுல எனக்கு பிரச்சனை கிடையாது ஒரு சில நேரங்களில் அவங்க வந்து வீடியோவையும் மற்றதே பதிவு பண்ணும்போது அந்த நேரேஷன் என்ன பண்ணுறோம் என்ன என்ன வீடியோ அப்படின்னு எழுதுகிறாங்க இல்லையா அதில் சென்டென்ஸ் ஃபார்ம் கரெக்டாக இருக்கணும் ஷார்ட்டாக இருக்கணும்னு சொல்லும்போது அதில் கொஞ்சம் பிழை இருந்து நான் மாற்றி போடலான்னு நினச்சேன் அதுக்குள்ளே இது ஃபயர் ஆயிடுச்சு அதுக்கப்புறம் என்ன செய்யறதுன்னு தெரியல நான் தடுமாறி போயிட்டேன் உங்களுடைய வழிகாட்டுதல் அடிப்படையில் செயலாண்டு தாமதப்படுத்திட்டேன் இப்போ நான் சொன்னேன் இது வந்து நாம் தேர்தல் அரசியலை அடி எடுத்து வைத்த காலத்திலிருந்து சொல்லி வருகிற முழக்கம் நாங்கள் பத்தாண்டு காலம் தேர்தலை புறக்கணித்திருக்கிறோம் நான் இந்த இயக்கத்தின் தலைமை பொறுப்பை ஏற்ற பிறகு பத்து பதினோரு ஆண்டுகள் தேர்தல் புறக்கணிப்பில் இருந்தோம் தேர்தல் அரசியலை அடி எடுத்து வைத்த போது மூப்பனார் எங்களை அழைத்த நேரத்தில் நாங்கள் முழங்கிய முழக்கம் அவரை திரும்ப திரும்ப கேட்டு மேடையிலேயே சொல்லுவார் நாங்கள் தேர்தல் பரப்புரையில் ஈடுபடுகிற போது தம்பி திருமாவளவன் எளிய மக்களுக்காக குறை கொடுப்பவர் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்ற முழக்கத்தை வைத்திருக்கிறார் இதை நான் வரவேற்கிறேன் என்று அவர் பல மேடைகளில் பேசியிருக்கிறார் இதை நான் இந்த மண்டல செயற்குழு கூட்டத்தில் செங்கல்பட்டு மறைமலை நகரில் நடைபெற்ற கூட்டத்தில் மேற்கோள் காட்டி பேசினேன் நாம் ஆரம்ப காலத்தில் இப்படியெல்லாம் பேசியிருக்கிறோம் கூட்டணியில் இருந்து கொண்டே மக்களின் பிரச்சனைகளுக்காக நாம் கூட்டணிக்கு எதிரணியில் இருப்பவர்களோடு கைகோர்த்து பணியாற்றியிருக்கிறோம் அதற்கு பல சான்றுகள் இருக்கின்றன ரெண்டாயிரத்தி ஒன்பதிலே முள்ளிவாய்க்கால் இனக்கொலை நடந்த நேரத்தில் ஆளுங்கட்சி திமுக கூட்டணியிலே இருந்தாலும் கூட நாங்கள் எதிர்க்கட்சி கூட்டணிகளோடு இணைந்து பயணித்திருக்கிறோம் பிறகு தேர்தலில் அதே திமுக கூட்டணியில் நாங்கள் பயணித்திருக்கிறோம் ஆகவே தேர்தல் நிலைப்பாடு வேறு மக்கள் பிரச்சனைகளுக்காக களமாடுகிற நிலைப்பாடு வேறு என்பதை அந்த மண்டல செயற்குழு கூட்டத்தை நான் விலக்கி பேசிய ஒரு வீடியோ தான் அந்த வீடியோ அது பழைய வீடியோ அல்ல புதிய வீடியோ தான் அது லைவ்ல பேசியது ஒரு மணி நேரத்திற்கு மேலான பேச்சு அப்படியே கிடக்கிறது என்னுடைய ஃபேஸ்புக் முகமுன்னு உள்ள கிடக்கிறது அதிலிருந்து ஷார்ட்ஸ் அண்ட் ரீல்ஸ் என்கிற அடிப்படையில் ஒரு நிமிடம் ரெண்டு நிமிடத்திற்கு சின்ன சின்ன வீடியோக்களை பதிவிடுவது உண்டு அப்படி பதிவிடுகிற நேரத்தில் அவர் டெக்ஸ்ட் சரியாக போடவில்லை என்று அவரே அதை டெலீட் செய்ததாக சொன்னார் திரும்ப உடனே போட வேண்டியதுதானே என்றவுடன் அதற்குள்ளாக மீடியாவில் வேறு மாதிரி செய்தி போய்விட்டது ஆகவே போடுவதில் எனக்கு தயக்கம் உங்களுடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில் நான் திரும்ப பதிவிடுகிறேன் என்று பதிவிட்டார் இதுதான் நடந்தது இல்லை அவர் பாமக வந்து விமர்சிக்கலை நாங்கள் எடுத்தது வரவேற்று தான் பேசுகிறாரு ஆனால் பாமகவை பற்றி நான் சொல்லக்கூடிய கருத்தை வந்து அவர் வந்து கண்டிச்சிருக்கிறாரு அப்படி சொல்ல வைத்தது அவங்க தான் நாங்கள் வந்து சிதம்பரத்தில் நான் முத முதல்ல தேர்தல் நிலையத்தில் மிகப்பெரிய வன்முறை நடந்ததுக்கு அவர்கள் தான் காரணம் ஆனாலும் கூட அதையெல்லாம் விட்டுவிட்டு ஈழத்தமிழர் பிரச்சனைகளுக்காகவும் தமிழ் தமிழ்நாடு ஆகிய நலன்களுக்காகவும் தமிழ் தமிழ் பாதுகாப்பு இயக்கத்தை உருவாக்கணும் என்னுடைய தலைமையில் உருவாக்கப்பட்டது அதிலே இணைந்து மருத்துவர் ராமதாஸ் அவர்களோடு ஆண்டுகள் நாங்கள் பயணம் செய்தோம் தீவிரமாக பணிகளாக்கணும் அடுத்து வந்த தேர்தலில் இரண்டாயிரத்தி பதினொன்று என்று கருதுகிறேன் திமுக கூட்டணி இணைந்து பயணித்தோம் டூ ஜி விவகாரம் மிகப்பெரிய அளவில் இருந்தது ஒட்டுமொத்த திமுக அணியே தோல்வியை தழுவ நேர்ந்தது அதன் பிறகு சோசியல் இன்ஜினியரிங் என்கிற பெயரில் பாமக எடுத்த நிலைப்பாடு தலித் வெறுப்பு என்பதாக அமைந்துவிட்டது அதிலே குறிப்பாக விசிகாவுக்கு எதிராக திருமாவளவனுக்கு எதிரான அவாண்டமான அவதூறுகள் திட்டமிட்டு பரப்பப்பட்டது அதன் பிறகு நாங்கள் உயர்நிலைக்குழுகளை எடுத்த முடிவு அந்த முடிவை நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன் அவ்வளவுதான் யாரையும் நாங்கள் குறைத்து மதிப்பிடவில்லை யாரையும் காயப்படுத்த வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கம் இல்லை நாங்கள் காயப்படுத்தப்பட்டோம் நாங்கள் ரத்தக்கரையோடு கை கொள்கிறோம் நல்ல தமிழர் நலன்களுக்காக தமிழ் மொழியின் நலன்களுக்காக தமிழ் நாட்டு நலன்களுக்காக நல்லது நம்முடைய தனிப்பட்ட பிரச்சனைகளை வந்து முன்னிறுத்த வேண்டாம் அப்படின்னு அந்த நிலையிலும் கூட நாங்கள் வந்து கடந்த காலத்தில் ஏற்பட்ட கசப்பான அனுபவங்களை எல்லாம் மறந்துவிட்டு கைகோட்டோம் ஆனால் திடுமென தேர்தல் அரசியலுக்காக சோசியல் என்ஜினியரிங்ற பெயரில் அகில இந்திய அளவில் பிஜேபி சிறுபான்மை வெறுப்பு அரசியலை கையிலெடுத்ததைப் போல தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் அப்படி மைனாரிட்டிஸ்க்கு எதிரான ஹேட் பாலிடிக்ஸை பேச முடியாத சூழலில் தலித் ரெண்டா தலித் நான் தலித் என்று பிரித்து ஒரு வெறுப்பு அரசியலை விதைத்தது பாமக இதை அவர்களால் மறுக்க முடியாது அதனால் ஏற்பட்ட கசப்பான அனுபவத்தின் அடிப்படையில் விடுதலை சிறுத்தைகளின் முன்னணி தலைவர்கள் கலந்து பேசி நாங்கள் ஒரு முடிவை ஒரு நிலைப்பாட்டை எடுத்தோம் அதைத்தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன் அவர் மதுவழிப்பை மது ஒழிப்பில் ஈடுபடுகிறார்கள் அல்லது அந்த கருத்தில் உறுதியாக இருக்கிறார்கள் என்பதில் எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை அதை நான் குறைத்து மதிப்பிடவும் இல்லை நான் விமர்சிக்கவும் இல்லை அவர்கள் செய்யவில்லை என்று நான் சொல்லவில்லை எங்களால் அப்படி இணைந்து பயணப்பட முடியாத ஒரு நிலை இருக்கிறது என்பதை நான் சுட்டிக்காட்டுகிறேன் அவ்வளவுதான் ஆமா அவருடைய இறப்பெல்லாம் நாங்க போய் கலந்துட்டு மக்கள் நல கூட்டணி போய் கலந்துட்டோம் அதை இது வந்து தேர்தல் அரசியலோட இணைச்சு பாக்கிறதுனால வரக்கூடிய சர்ச்சை இது நான் சொன்னேன் இது வந்து வெறும் மக்கள் பிரச்சனையா பாருங்க சமூக பிரச்சனையா பாருங்க தேசிய பிரச்சனையா பாருங்க எவ்வளவு பெண்கள் கண்ணீர் வடிக்கிறாங்க அந்த எக்கியார் குப்பத்துக்கு போகிற மீனவர் குடியிருப்புக்கு அங்கே அந்த பெண்கள் சொன்னதெல்லாம் வந்து அப்படியே உடம்புல கூட வந்து அப்படியே இருக்குது ஏன்னா அந்த அம்மா சொல்கிறாங்க பத்து லட்சம் ரூபாய் பணம் கொடுத்தாங்க அரசாங்கம் அதில் என்னால் பொட்டு வாங்க முடியுமா பூ வைக்க முடியுமா கேட்கிறான் அந்த பணத்தை வச்சு நான் என்ன பண்ண முடியும் பணத்தை வேணா திருப்பி வாங்கிட்டு போங்கன்றான் இது ரொம்ப இயல்பாக வந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் அவங்களுக்கு யாரும் சொல்லிக் கொடுக்க நாங்கள் போகறத கூட தெரியாது அப்படியே மேடைக்கு வராங்க வாங்க என்னென்னா இது மாதிரி பேசணும் பேசினா பேசுகிறாங்க முந்நூறு பேருக்கு மேலே இந்த மாதிரி விதவையாக இருக்கிறாங்க இந்த கள்ளச்சாரம் குடிச்சதில் பதினாறு பேர் தான் சேர்த்தாங்க இருபத்தி ரெண்டு பேர் அதில் பத்து பேர் மீனவர்கள் நாலு பேர் வந்து தலித்துகள் எட்டு பேர் வேறு மாவட்டங்களில் வந்து பிடிச்சவங்க இந்த பத்து பேர் மட்டும் இல்லை கணக்கு கணக்கெடுத்தால் முந்நூறு பேர் இந்த பகுதியில் விதவையில் இருக்கிறாங்கன்றாங்க இதெல்லாம் எவ்வளோ அதிர்ச்சியான தகவல்கள் அதே மாதிரி கள்ளக்குறிச்சியில் அறுபத்தொம்பது பேரும் தலித்துகள் கிடையாது அதில் வந்து பதினஞ்சு பேர் வந்து பழங்குடி சமூகத்தைச் சார்ந்தவங்க பத்துக்கும் மேற்பட்டவர்கள் எம்பிசி சமூகத்தைச் சார்ந்தவங்க மற்றவர்கள் தலித்துகள் இப்போ எல்லா சமூகத்தை சார்ந்தவங்களும் இதில் பாதிக்கப்படுறாங்க எல்லா கிராமங்கள்லையும் வந்து அது அடிக்ஷன் ஆனவங்க இதுக்கு இதில் இருந்து மீள முடியாத அளவுக்கு பாதிக்கப்பட்டவங்க ஏராளமாக இருக்கிறாங்க அவர்கள் குடும்பத்துக்கும் பாரமா இருக்கிறாங்க ஊருக்கும் பாரமா இருக்காங்க நாட்டுக்கும் பாரமா இருக்காங்க இந்த தான் வந்து ஒரு நூறு சதவீதம் தூய நோக்கத்தோடு இந்த மாநாட்டை நாங்கள் ஒருங்கிணைக்கிறோம் இதில் எந்த அரசியல் கணக்கும் இல்லை என்பதை மறுபடியும் மறுபடியும் சொல்லப்பட்டிருக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு டெல்லியில கூட்டணி ஆட்சி நடக்கிறது தனி மெஜாரிட்டியில் வந்து பிஜேபி ஆட்சி வந்தாலும் கூட்டணி கட்சிகளுக்கு அதிகாரத்தில் ஒரு பகிர்வு தராங்க தமிழ்நாட்டுக்குள்ளும் அந்த மாதிரி நடப்பது ஒன்றும் தவறல்ல அப்படி ஒரு கோரிக்கை எழுப்புவதும் தவறில்லை ரெண்டாயிரத்தி பதினாறுல இந்த கோரிக்கையை மையப்படுத்தி நாங்கள் வந்து ஒரு கருத்தரங்கும் நடத்திருக்கிறோம் தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற தலைப்பில் ஒரு கருத்தரங்கம் நடத்தி ஒரு புத்தகம் வெளியிட்டிருக்கிறோம் இது வந்து யாருக்கு எதிராகவும் யாரையும் மிரட்டுவதற்காகவும் சொல்லப்படுகிற கருத்தல்ல இதெல்லாம் ஜனநாயக ரீதியாக எழுப்ப வேண்டிய கோரிக்கைகள் அதிகாரம் இல்லாதவர்களின் குரல் இது விளிம்பு நிலையில் கடக்கிற மக்களின் குரல் இது அதிகாரத்தை பகிர்ந்தளிப்பது என்பதுதான் உண்மையான ஜனநாயகம் கூட டீசென்ட்ரலைசேஷன் ஆஃப் பவர் அப்படிங்கிறது தான் ரியல் டெமோக்ரஸி ஒரு இடத்துல வந்து அதிகாரத்தை குவிக்கிறது கிடையாது ஜனநாயகம் ஜனநாயகங்கிறது பவரை வந்து டீசென்ட்ரலைஸ் பண்ணணும் அப்போது ஒரு கூட்டணி ஆட்சி அமைவதுங்கிறது இயல்பா மக்களிடமிருந்து எழக்கூடிய ஒரு கோரிக்கையை தவிர இது வந்து விடுதலை சிறுத்தை விழுந்து ஏதோ திட்டமிட்டு காய்களை நகர்த்தாதான் ஒரு காய் நகரத்தில் நாங்கள் நான் இயல்பாக ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கிற விஷயம் தான் நான் முத முதல்ல தேர்தல் அரசியல் அடி எடுத்து வைக்கும்போது நான் வைத்த முழக்கம் கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம் எளிய மக்களுக்கும் அதிகாரம் என்பது தான் எளிய மக்களுக்கும் அதிகாரம் மக்களுக்கு போய் சேரணும் ஒரு குரூப்போ ஒரு பார்ட்டியோ இருக்கக்கூடாது அது வந்து எல்லா சமூகத்தையும் ரெப்ரசன்டேஷன் பண்ணக்கூடிய அமைப்புகள் எல்லாம் பவர் ஷேர் பண்ணும்போது தான் அது எளிய மக்களுக்கு போய் சேரும் இந்த கோரிக்கை நாங்கள் வச்சிருக்கோம் அதே மாதிரி மூப்பனாரோட நாங்கள் வந்து கூட்டணி சேர்ந்தப்ப ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குங்கறத நாங்கள் வந்து ஒரு கோரிக்கையை வைக்கிறோம் அப்படின்னோ அன்றைக்கி வந்து அது ஸ்டேட் அசெம்பிளி எலெக்ஷன் கிடையாது பார்லிமெண்ட் எலெக்ஷன் தான் ஆனால் எங்களுடைய பாலிசி இதுன்னு சொன்னோம் அன்னைக்கு அவர் அதை வரவேற்று அங்கீகரிச்சிருக்கிறாரு அவங்க நடத்தின நவசக்தி இதழிலே கூட அதெல்லாம் பதிவாகி இருக்கிறது எனவே இது வந்து ஒரு ஒரு இயல்பான விளிம்புநிலை மக்களின் அதிகார வேட்கைக்கான ஒரு குரல் அது தேர்தல் வரட்டும் தேர்தல் நேரத்தில் நீங்க கேளுங்க கட்டாயமாக சொல்றேன் அதெல்லாம் நம்ம தான் நாங்கள் முடிவு பண்ணுவோம் பேசி சொல்லுவோம்